என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் சங்கடகரா சதுர்த்தி, நமக்கு அற்புதமான சங்கடகரா சதுர்த்தி 10ஆம் தேதி 9வது மாதம் 2025, 10/9/2025 புதன்கிழமையில நமக்கு இந்த சங்கடகரா சதுர்த்தி அமைஞ்சிருக்கிறது. ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன் விசேஷம் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். ஒவ்வொரு சங்கடகரா சதுர்த்தியும் ஒவ்வொரு கிழமையில ஒவ்வொரு நட்சத்திரத்துல வரக்கூடியது. இந்த சங்கடகரா சதுர்த்தி வழிபாடு செய்பவர்களுக்கு சங்கடங்களை எல்லாம் நீக்கக்கூடிய சதுர்த்தியாக அமைகிறது. அதனாலதான் சங்கடகரா சதுர்த்தி தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் விநாயகர் பெருமான்கிட்ட போய் நம்ம வழிபட்டால் அந்த வினைகளெல்லாம் தீரும் அப்படின்னு நம்பிக்கை சொல்லப்படுறது மட்டும் இல்லைங்க, ரொம்ப பேருக்கு நல்ல விஷயம் நடந்திருக்கு. இந்த சங்கடகரா சதுர்த்தி வழிபாடு நேரம் என்ன? இந்த 10/9/2025 புதன்கிழமையில நமக்கு எத்தனை மணிக்கு இந்த சதுர்த்தி ஆரம்பிக்குது, இந்த சதுர்த்தியோடு எந்த நட்சத்திரம் நமக்கு கூடி வந்திருக்கு, இந்த சதுர்த்தி திதியில எந்த நேரத்துல எந்த தீபம் விநாயகருக்கு என்ன எண்ணெய் ஊத்தி விளக்கு ஏத்தணும், என்ன நிவேதானங்கள் அந்த விநாயகர் பெருமானுக்கு இந்த நாள்ல படைச்சோம் அப்படின்னா என்ன பலன் நமக்கு கிடைக்கும், நம்ம கொடுக்கக்கூடிய அபிஷேக பொருளாக இருந்தாலும் சரி, வஸ்திரங்களாக இருந்தாலும் சரி, நெய்வேதான பொருள்களாக இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட பொருள்களை நம்ம கொடுக்கணும் இந்த நேரத்துல, அந்த நேரம் என்ன ஓரம் இருக்கு, இதெல்லாம் நம்ம விளக்கமா பார்க்கலாங்க. அருமையா புதன்கிழமையில இந்த சங்கடகரா சதுர்த்தி அமைஞ்சிருக்கு. புதன் என்பது அறிவுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம், கல்விக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். அதனால முதல்ல நம்மளுடைய பிரார்த்தனை என்னவாக இருக்கும், நம்மளுடைய குழந்தைகள் நல்ல அறிவாற்றலோட படிக்கணும், நல்ல மதிப்பெண் பெறணும், அவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கணும். நம்ம தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம், நம்ம குழந்தைகளுடைய வாழ்க்கையாவது எதிர்காலமாவது சிறப்பா இருக்கணும். விநாயகர் பெருமான்கிட்ட வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். அடிக்கடி ஞாபக மறதி இருக்கா? கண்டிப்பா போங்க. நரம்பு பிரச்சனை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தோல் சம்பந்தப்பட்ட அலர்ச்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த புதன்கிழமை சங்கடகரா சதுர்த்தி வழிபாட்டுல பரிபூரணமாக உங்களுக்கு குணமாகும், நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த சதுர்த்தி எத்தனை மணிக்கு இங்க ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது 10/9/2025 புதன்கிழமை நமக்கு மாலை 6:44 தான் இந்த சதுர்த்தி திதி ஆரம்பிக்குதுங்க. இந்த சதுர்த்தி திதி ஆரம்பிக்கக்கூடிய நேரம் நம்ம பார்த்தாச்சு. அன்னைக்கு தான் நமக்கு சதுர்த்தியை நம்ம கொண்டாடணும். ஏன்னா மாலை அந்த இரவு நேரங்கள்ல மாலை நேரத்துல துவங்கி இரவு நேர வழிபாடு தான் சதுர்த்தி வழிபாடு. அதனால சதுர்த்தி வழிபாடு செய்தால் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப நமக்கு மாலை 6:44 ஆரம்பிச்சு மறுநாள் 4 மணிக்கு வரைக்கும் தான் இருக்கு. அதனால நமக்கு மறுநாள் வராது சதுர்த்தி.
சதுர்த்தி வழிபாடுங்கிறது நமக்கு 10/9/2025 புதன்கிழமை தாங்க. இப்ப நமக்கு மாலை 6:44 மணிக்கு நமக்கு சதுர்த்தி ஆரம்பிச்சிருது. இந்த சதுர்த்தியோட எந்த நட்சத்திரம் கூடி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 7:40 வரைக்கும் நமக்கு ரேவதி நட்சத்திரம் இருக்குதுங்க அந்த இரவு. ஏன்னா நமக்கு பகல் முழுக்க இருக்கு, இருந்தாலும் ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் அன்று இரவு 7:40 வரைக்கும் இருக்கு. இது 6:44க்கு சதுர்த்தி ஆரம்பிச்சிருச்சு. அப்ப நம்ம என்ன செய்யணும், இந்த 7 மணியிலிருந்து இரவு 7 மணியிலிருந்து இந்த 40 நிமிஷத்துக்குள்ள, அதாவது 40 நிமிஷம் நமக்கு கணக்கு. இந்த நேரத்துல என்ன செய்யுங்க, ஒரு தேங்காய் ஒண்ணு வாங்கிக்கிறங்க. அந்த தேங்காயை சரிபாதியா உடைச்சு, நம்ம அடிக்கடி சதுர்த்தியில வழிபடக்கூடிய வழிபாடு தீபம் இதுதான். தேங்காயை ரெண்டா உடைச்சு அதுல இருக்கக்கூடிய தண்ணீர் எல்லாம் இறக்கிருங்க. அந்த தண்ணீர் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கிறங்க. அதன் பிறகு 5 அந்த தேங்காயை சுத்தி 5 மஞ்சள் குங்குமம் போட்டு இடுங்க. 2 தேங்காயிலையுமே. ஒரு வாழை இலை இருந்தா ரொம்ப விசேஷம். இல்லை ஒன்னா ஒரு தாம்பாள தட்டு கிடைச்சாலும் ரொம்ப விசேஷம் தான். அதுல கொஞ்சம் பச்சரிசி பரப்பி வச்சுக்கிறோம். ஏன்னா பச்சரிசியில அந்த தேங்காயை வச்சு விளக்கேத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி அந்த பச்சரிசியை பரப்பி வச்சுட்டு அது மேல என்ன செய்யுங்க, அந்த தேங்காயை வச்சேன்னா அழகா நிற்கும். அதனால கொஞ்சம் ரொம்ப கம்மியா வச்சேன்னா ஆடும் தேங்காய். அதனால கொஞ்சம் அந்த தேங்காய் நிற்கிற அளவுக்கு கொஞ்சம் பச்சரிசியை கொட்டி வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம ஏற்கனவே சொன்னது போல அந்த தேங்காயை ரெடி பண்ணி அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டாச்சு இல்லையா, அதை வச்சுட்டு என்ன பண்ணணும், தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்ங்க, சுத்தமான தேங்காய் எண்ணெய். அந்த தேங்காய் எண்ணெயை ஊற்றுங்க. 2 தேங்காய் முடியிலையும் தேங்காய் எண்ணெயை ஊற்றி பஞ்சு திரி, ஒரு திரி நல்லா கொஞ்சம் கனமா பஞ்சு திரியிட்டு விநாயகர் பெருமான் நினைச்சு கிழக்கு நோக்கி தான் தீபம் எரிய வேண்டும். விநாயகர் பெருமான் எந்த திசையில இருந்தாலும் சரி, பெரும்பாலும் கிழக்கு பார்த்து தான் இருப்பார். அப்படி அவரை பார்த்து தான் நம்ம ஏத்தணும் அப்படின்னு கிடையாது. நீங்க ஏத்துற விளக்கு கிழக்கு நோக்கி தான் எரிய வேண்டும். இதை கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கணும். அப்ப அந்த விளக்கை நம்ம ஏத்திண்டு அதுக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு மலர் வச்சிருங்க, ஒரு புஷ்பத்தை பக்கத்துல வச்சிருங்க. ஏன்னா வெறும் அரிசி வெறும் விளக்குல தீபம் எரியுதுல, பக்கத்துல ஒரு மலர் வச்சோம் அப்படின்னா அந்த இடம் மங்களகரமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஏற்றக்கூடிய விளக்கு பிரார்த்தனை விளக்கு. நம்முடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சு இந்த விளக்கு ஏற்றும் போது அந்த மங்களகரமான அந்த இடம் வந்து மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ரொம்ப பேர் இந்த விளக்கு ஏத்துறது அகல் பார்த்தீங்கன்னா எரிஞ்ச அகல் எரிஞ்சு அப்படியே சூடா இருக்கும், அதையும் எடுத்து திருப்பி எண்ணெய் ஊற்றி விளக்கு தான் தவறு செய்யாதீங்க. அதுவே முதல்ல நல்ல விளக்கா சுத்தமான விளக்கா நம்ம விளக்கு ஏற்றும் போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து அந்த தேங்காயில விளக்கு ஏற்றியாச்சு. ஏற்றக்கூடிய நேரமும் உங்களுக்கு பார்த்தாச்சு. 6:44க்கு நமக்கு ஆரம்பிக்குது சதுர்த்தி. நீங்க ஏற்ற வேண்டிய நேரம் இரவு 7 மணிலிருந்து 7:40க்குள்ள இந்த தீப விளக்கு ஏற்றிடுங்க. அதன் பிறகு அருகம்புல் வாங்கி கொடுங்க. விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் அர்ச்சனையா கூட நீங்க பண்ணலாம், இல்ல மாலையாக கட்டி கூட விநாயகர் பெருமானுக்கு சாற்றலாம். அதன் பிறகு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் நீங்க முன்கூட்டியே உங்க ஊருக்கு பக்கத்துல விநாயகர் கோயில் எப்ப அபிஷேகம் நடக்கிறது, சில காலையிலையும் பண்ணுவாங்க, மாலை நேரத்திலையும் பண்ணுவாங்க. மறுநாள் காலையில சதுர்த்தி இருக்கிறதுனாலையும் பண்ணக்கூடிய வழிபாடு முறைகளும் இருக்கு. அதனால நான் சொல்லக்கூடிய இந்த தீப வழிபாடு 10/9/2005 புதன்கிழமை இரவு மணி 7 மணியிலிருந்து 44 நிமிஷத்துக்குள்ள இந்த விநாயகர் பெருமானை வழிபட்டுருங்க. அருகம்புல் வாங்கி கொடுங்க, அபிஷேகத்திற்கு பால் தேன் வாங்கி கொடுங்க, ரொம்ப விசேஷம். இளநீர் வாங்கி கொடுக்கலாம், தயிர் பசுந்தயிர் வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. கரும்பு சாறுல அபிஷேகம் பண்ணலாம், சர்க்கரை நாட்டு சர்க்கரை அபிஷேகம் பண்ணலாம். இப்படி அபிஷேகத்திற்கு தேவையான பொருள்கள் என்ன முடியுதோ அதெல்லாம் நீங்க வாங்கி கொடுக்கலாங்க. இப்ப விநாயகர் பெருமானை இந்த நாள்ல வழிபடும் போது வஸ்திரம் ஏதாவது நீங்க வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பச்சை கலர் வாங்கி கொடுங்க. ஏன்னா புத பகவானுடைய ஆற்றல் இந்த 7 to 8 மணி விளக்கு ஏத்துற இந்த 7 to 7 8 மணி வரைக்கும் சுக்கிர ஓரை தான் போகும். ஆனா நமக்கு வந்து அந்த ரேவதி நட்சத்திரம் 7 மணி 40 நிமிஷம் வரைக்கும் இருக்கிறதுனால அந்த நேரத்துல நம்ம விளக்கு ஏத்துறதுனால சுக்கிர பகவானுடைய அருளும் நமக்கு கிடைக்கிறது. வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவான் அருள் வேணுங்க. அந்த வீட்டுல சண்டை சச்சரவு இல்லாம திருமண வாழ்க்கை திருமண தடை எல்லாம் நீங்க சுபபோகமா இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன் அருள் வேணும். அப்படிப்பட்ட சுக்கிரன் அருளை கொடுக்கக்கூடிய அந்த 7 மணி 44 நிமிஷம் உங்களுக்கு அற்புதமான நேரம். இந்த நேரத்தை தவற விடாதீங்க, விநாயகர் பெருமானை வழிபடுங்க. நான் வந்து கோவிலுக்கு போக முடியாத சூழல்ல இருக்கேனே, என்னால வயசாகி போச்சே, முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டுல இருந்தபடியே காமாட்சி விளக்குல இல்ல ஒரு அகல்ல தேங்காய் எண்ணெய் ஊற்றி, சின்ன தேங்காய் விளக்கு வீட்டுல ஏற்ற வேணாங்க. ஒரு அகல்ல கூட நீங்க தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு பஞ்சு திரிட்டு விளக்கேற்றி விநாயகர் பெருமானுடைய நாமத்தை சொல்லலாம். காயத்ரி மந்திரம் அகவல் எவ்வளவோ இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க அந்த நாமத்தை சொல்லி விநாயகர் பெருமானை வழிபட்டாலே போதும், விநாயகர் பெருமான் உங்களுக்கு அருள் பாலிப்பார். உங்களுடைய கஷ்டங்களும் நீங்கும். ஏன்னா ரொம்ப பேருக்கு இப்ப பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தேமல், இது போல அலர்ச்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஞாபக மறதி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கல்வியில நல்லா வளரணும், படிக்கிறோம் மறந்துடுது, இது போல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து சங்கல்பம் பண்ணுங்க. சிறப்பு சங்கல்பம், அதாவது நீங்க சொல்லியே பண்ணலாம். இந்த பிரச்சனைக்கான சங்கல்பம் பண்ணுங்க. அவங்க அந்த சங்கல்பத்தை சேர்க்கும் போது அதுக்கான பல பேர் சொல்லி அது சங்கல்பத்துல சேர்த்துருவாங்க. அதனால என்னுடைய குழந்தை நல்லா படிக்கணும், அதுக்கு ஒரு சங்கல்பம் பண்ணுங்க. எனக்கு இந்த மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சர்ம ரோக பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லி சங்கல்பம் பண்ணி அப்படின்னாலும் சரி, இல்லை சொல்ல முடியலைங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, மனசார விநாயகர் பெருமான்ட்ட மனசார வேண்டிக்கிறங்க, அது போதுமான விஷயம். உங்களுக்கு கண்டிப்பாக விநாயகர் பெருமான் நல்ல விஷயத்தை செய்வார். ஏன்னா சங்கடகரா சதுர்த்தியை மட்டும் தவற விடாதீங்க. மாசத்துல ஒரு நாள் சங்கடகரா சதுர்த்தி வருது, தவற விடக்கூடாது.
சரிங்களா? இதை முடிஞ்ச வரைக்கும் உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை நீங்க புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். பெரும் ஆதரவு கொடுத்த என் அன்பு உறவுகளுக்கு இந்த வீடியோ மூலியமாக ஒரு மிகப்பெரிய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நான் ஸ்கிரீன்ல நம்பர் கொடுக்குறேன். அது வாட்ஸ்அப் நம்பராக தான், ஜிபே நம்பராக தான். அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல உங்களுடைய பேரு, தேதி, மாசம், வருஷம், பிறந்த நேரம், சரியான நேரம், பிறந்த ஊரை எங்களுக்கு அனுப்புனா மட்டும் போதும். உங்களுக்கு ஒரு நாள் இல்லை ரெண்டாவது நாளுக்குள்ள உங்களுக்கு பலன் வாட்ஸ்அப் மூலியமாக எல்லா தகவலும் வரும். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கக்கூடிய நேரத்தையும் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.